என் அன்பு குழந்தையே, நான் கூறியபடிதான் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நான் உனக்களித்த வாக்குகள் எல்லாம் பலிக்கப் போகின்றது. எல்லாமும் நான் சொன்னபடியே நடக்கும். இன்று ஒரு நாள் மட்டும் பொறுத்திருந்து பாரென் தங்கமே. உனது விழிகள் திறந்து பார்க்கும் பொழுது உனது முன்னால் நானே அமர்ந்திருப்பதை நீ ஆனந்தமாக பார்க்கத்தான் போகிறாய். உனக்காக அவதரித்தவன் நான். காலத்தின் கட்டாயம், விதிக்கப்பட்ட விதி, உனக்கும் எனக்குமான இடை தொடர்பு இருக்கின்றது. நீ செய்த புண்ணியங்களின் பலனாய் இன்று நீ எனக்கு பிள்ளையாகவும் நான் உனக்கு குருவாகவும் தகப்பனாகவும் ஒலித்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய பாரங்கள் அனைத்தையும் நான் சுமக்கவில்லை என்றால் உனது நிலை என்ன என்பதை சற்று யோசித்து பார் என் தங்கமே. நீ படும் வேதனையிலிருந்து உன்னை நான் முழுமையாக விடுவிக்கத்தான் அவதாரம் செய்து இன்று உன்னை தேடி வந்துள்ளேன் என் தங்கமே. உனக்கு இப்பொழுது சில விஷயங்களை உன்னிடம் சொல்லியே ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் வந்தேன். உனக்கான உதவிகளை நான் யார் மூலமாகவோ செய்து கொண்டுதான் இருக்கின்றேன் என் தங்கமே. என்னை நம்பவில்லையா? நீ ஒவ்வொரு முறை கஷ்டத்தில் இருக்கும் பொழுதும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நான் தான் வேறு ரூபத்தில் வருகிறேன். ஆம் தங்கமே, உன் கஷ்ட காலத்தை முடித்து உன் வாழ்க்கையில் உன்னை சீரும் சிறப்புமாக வாழ வைக்கவே உன் அப்பன் இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். என்னையே நினைத்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளையின் வாழ்க்கையில் ஒளியை ஏற்றுவதற்காகவே உன்னை தேடி வந்தேன். என் தங்கமே, அப்பா அப்பா என்று அன்போடு அழைக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? நிச்சயமாக நீ என்னிடம் வைத்த வேண்டுதல்களை எல்லாம் ஒவ்வொன்றாக நிறைவேற்றப் போகிறேன். அதையெல்லாம் அனுபவிக்க தயாராக இரு. நானும் உன் கண்களில் ஆனந்த கண்ணீரை பார்க்க ஆசைப்படுகிறேன். நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் உன் கைகளில் வந்து சேரப்போகிறது. அதை பார்க்கும் பொழுது நீ ஆனந்த கண்ணீர் விடுவாய். அப்பா, என் நன்றி அப்பா என்று சந்தோஷமாக கூறுவாய். இந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. இன்று இரவிற்குள் நான் உன்னை தேடி இந்த ரூபத்தில் வருவேன். எந்த ரூபம் என்றுதானே யோசிக்கிறாய்? உன்னை நான் இன்று குழந்தை வடிவில் சந்திக்க வருகிறேன். நிச்சயமாக இன்று இரவிற்குள் ஒரு குழந்தை ரூபத்தில் வந்து உன் கைகளில் தவழ்வேன். நிச்சயமாக இது நடந்துவிட்டால் நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகள் நாளை காலையில் நடந்தே தீரும். அனைத்தும் உன் வாழ்க்கையில் இனி சுபமாக இருக்கும். அப்பா என்று அழைத்த உன்னுடைய வாயால் எனக்கு நன்றி அப்பா என்று நீ சொல்லப் போகிறாய். ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் இருந்த அனைத்து சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் தீர்த்து உன் வாழ்க்கையை சீரும் செழிப்புமாக நான் மாற்றிவிட்டேன்.
உன்னுடைய வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களும் பெற்று சந்தோஷமாக வாழப்போகிறாய். உன் அப்பா நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிழலாக நான் வருவேன். உன்னுடைய துணையாக நான் என்றும் இருப்பேன். எதை கண்டும் பயப்படாதே, யாரை கண்டும் அஞ்சாதே. உனக்கு கெடுதல் செய்ய நினைப்பவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். அவர்களையே நினைத்து புலம்பிக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ பழகு. உன்னுடைய குடும்பத்தில் பிரச்சனைகளை யார் யார் அவர்கள் செய்கிறார்கள் என்று நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன்.